வணக்கம் என்னாரு நட்புகளே, சகோதர சகோதரிகளே. நான் எங்கே இருக்கேன்னு தெரியுதா? இந்த கரும்பு குப்பைகளையெல்லாம் பார்க்கும்போதே தெரியும். என் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். என் பேரனை பார்க்கலான்னு வந்தேன். என் பேரை வந்து சம்மந்தக்காரம்மா வீட்டில் இருக்கானா, அதனால் வந்து சரி நம்ம வருவோம் முத. ஏன்னா அங்கேயே எங்கள் அம்மா வீட்டில் உட்கார்றதுக்கு எனக்கு போர் அடிக்குது. சரி அதோட கரும்பு கேட்டாங்க. பொங்கல் நேற்று சரியாக கொண்டாடலை, கரும்பே திங்கலைன்டாங்க. அதுக்காக இந்த கரும்பு அப்படியே ஒரு தோட்டத்தையே தூக்கிட்டு வந்துட்டேன். ஒரு கட்டு கரும்பு வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு அரிசி இல்லைண்டாங்க. அஞ்சு கிலோ அரிசி. ஒருவேளை மாமாவுக்கு எதுவும் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களா, அஞ்சு கிலோ அரிசியோடு வந்திருக்காருன்னு சொல்லி யாரும் பார்க்காதீங்க. வீட்டில் அரிசி இல்லைண்டாங்க, அதனால் அரிசி வாங்கிட்டு வந்தேன். என் கையில் காசு இல்லை, இருந்தாலும் ஒரு நாலு முருங்கைக்காய் வேணுங்கிறதுக்காக பெசல். ஏன்னா உங்கள் மாமானாலே முந்தானை முடிச்சு முருங்கைக்காவுக்கு தான் பெசல். அதனால் அலைஞ்சு திரிஞ்சு முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பாசிப்பருப்பு, இன்னும் வந்து கோலா உருண்டை போடுறதுக்கு மட்டனு, அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ ஆட்டுக்கறி, எலும்பு கறி. இன்றைக்கி இங்கே தான் சாப்பிட போகிறேன். மத்தியான சாப்பாடு இன்றைக்கி சுமி வீட்டில் தான். வீடுனா அப்படி இப்படி தான் இருக்கும். போன தடவை வந்ததுக்கு இந்த வட்டம் ஏதோ பரவாயில்ல, ஓரளவு கொஞ்சம் தேவலை தான். ரொம்ப குப்பை கூளம் இல்லாமல் ஓரளவு பரத்தி போட்டிருக்காங்களே தவிர மற்றபடி ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த எலிப்புழுக்க வாடையெல்லாம் இல்லை, ஓரளவு டீசெண்டாக தான் இருக்குது. என் மகனுக்கும் ஃபோன் பண்ணேன், உங்களுக்கு இல்லாத வீடா? நான் கேட்டேன் மகன்கிட்ட, டேய் வீட்டுக்கு போகிறேன், நாங்கள் போய் இருக்கவா இல்லை கிளம்பவா என்னான்னேன். இருக்கிறதா இருந்தால் தாராளமாக நிரந்தரமாக நீங்கள் இங்கேயே கூட இருங்க, உங்களை யாரும் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. அம்மாவும் வந்துட்டாங்க, அம்மாவையும் நான் வந்து எதுவும் சொல்ல போகிறதில்ல. நீங்களும் வாங்க, நம்ம வீடு உங்கள் வீடு, தாராளமாக இருங்க, உங்களை நான் எந்த குற்றம் குறையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி ஒரே வார்த்தையில் என் மகன் முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது போக சாயங்காலம் சினிமாவுக்கு போகலான் இருக்கோம். டிடிடின்னு ஒரு படம் வந்திருக்காம்ல, தலைவர் தம்பி தலைமையில்னு ஒரு படம் வந்திருக்கா, ஜீவா படம். அதுக்கு போகலான்னு கூப்பிட்டாங்க. டிக்கெட் எடுக்க சொல்லியிருக்கேன். அநேகமாக மத்தியானம் ஷோ இல்லைன்னா நைட் ஷோ போவேன். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்கிட்டு ஆறு மணி லைவு இங்கே போட மாட்டேன். தயவுசெய்து யாரும் கோச்சுக்கிறாதீங்க. ஏன்னா இப்போ தான் அங்கேருந்து இவங்களை அனுப்பி விட்டுட்டு நான் பின்னாலே வந்து இங்கே லைவ் போட வந்தேன்னா இங்கே ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இழுத்துரும், கமாண்டுக்கு கிறுக்குது. அதனால் கமாண்ட் பாக்ஸ்லாம் நான் வந்து நான் அங்கே வச்சே படிச்சுக்கிறேன். ஆறு மணி லைவு அம்மா வீட்டில் தான்ப்பா. இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கேன்ப்பா. மெயினாக மட்டன் வாங்கிட்டு வந்தேன். அது போக எனக்கு இப்போ ஒரு பணம் இல்லை சுத்தமாக கையில். எனக்கு ஒரு ஆயிரரூவா தர்றேன்ட்டாங்க. இப்போ இந்தாப்பா, என்ன ஆயிரரூவா தர்றியா என்ன?
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, உங்களுக்கு இல்லாததா?
பணம் இல்லைன்டேன். கையில் சுத்தமாக காசு இல்லைப்பா, எல்லாமே செலவாகி போச்சு பொங்கலுக்கு அதுக்கு இதுக்குன்னு பைசா இல்லாமல் உட்காந்துருக்கேன். என்ன பண்ணலான்னு கேட்டேன். நீங்கள் ஜாமான்லாம் வாங்கிட்டு வாங்கங்க, உங்களுக்கு நான் பணம் தர்றேங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
ஏன் உங்கள் த தங்கச்சி மார்கள்லாம் இருப்பாங்களேங்க?
சரி தங்கச்சிமார்களா, எத்தனை நாளைக்கு தான் தங்கச்சிகிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கிறது?
ஆ, என்னங்க அங்கே இருக்கிற மட்டும் தங்கச்சி மார்கள் அம்புட்டு பேர் எல்லாம் செய்கிறாங்க. அப்போ சுமிமாட்ட வந்தால் செய்ய மாட்டாங்களா?
சரி உன்னால் முடிஞ்சால் கொடு, இல்லைன்னா விடு. என்கிட்ட ஒரு ஐநூறுரூவா இருக்குது. கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், எங்கள் பப்பு மேலே சத்தியமாக சொல்கிறேன்.
அப்போ அப்போ இங்கே இதுக்கு சின்ன விஷயம் இதுக்கெல்லாம் பண்ணாதீங்க.
ஐநூறு ஐநூறுரூவா இருக்குது, அதை வச்சு நான் பார்த்து ஓட்டிக்கிறேன்.
ரைட்டா?
நான் நீ என்ன சொன்ன?
வச்சுக்கோங்க. என்ன?
வரும்போது ஆயிரரூவா தர்றேன்னு சொன்ன.
இல்லை அப்படிதான் சொல்லி தான் உங்களை வர வைக்கணும் இங்கே.
வர வைக்கிறக்கா சொன்னியா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ உண்மையிலே காசு கொடுக்க மாட்டியா?
எங்கள் கையில இல்லை இல்லை, நீங்கள் கொடுக்குற காசு தானே எங்களுக்கு. சரி இருங்க இருங்க, எப்படியும் நான் உங்களுக்கு மூணு வேளை சோறு போடுவேன், அவ்வளோதான்.
இல்லை,
வேறு எதுவும் கேட்காதீங்க. வ
எனக்கு மூணு வேளை சோறு வேணும்னா தான் நான் அங்கேயே தின்னுட்டு சொரணம் இல்லாமல் கிடந்திருப்பேன்ல.
எங்க அப்படி தானே கிடந்தீங்க, அப்படி தானே கிடந்தீங்க.
இங்கே எதுக்கு வர்றேன்? ஏதோ வந்ததுக்கு சரி அங்கேயே வீட்டில் உட்காந்துருக்கீங்க, ஒத்தையில போர் அடிக்குது.
இப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா?
ஆ
நீங்கள் வாடுங்க சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடுங்க போங்க.
சரி, நைட்டு தூங்குறதுக்கு மாத்திரம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடவா?
நான் எந்த ஜாமான் நான் வாங்கி எதுவும் உங்களுக்கு அவ்வளோதான். நீங்கள் அவ்வளோதான். போய் தூ தூங்குறது கூட இங்கேயே தூங்குங்க, யாரும் வேணாண்டா.
என்ன உங்கள் உங்கள் பிளான் என்ன சொல்லுங்கள்.
நீங்கள் தான் லைவ் போட நான் டிஸ்டர்பாக இருக்கேன்ட்டீங்க, அதான் லைவை போடுங்கன்றேன்.
எப்பா என் துணிமணி உன் துணிமணி எல்லாம் அங்கே கிடக்கு, பேக்க தூக்கிட்டு வந்துடவா?
ஆ வாங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வாங்க.
ஒரே வார்த்தை உங்கள் முன்னால் தான் கேட்குறேன்.
ஆமாம். ஆ
பழைய ப பத்து வருஷம் நைட்டி இங்கே வா, உன்னைய தான் கூப்பிட்றேன்.
ஆ பத்து வருஷம் நைட்டியா? அட நைட்டினே.
ஆமாம், இருபத்தி இருபத்தி மூணு வருஷமா?
ஆ ஆ சரி,
சரி, ஏதோ ஒன்று துணிமணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்புறம் இடையில இடையில அங்கேருந்து போகணுங்கன்னு ஏதாவது வ வ வரும் நீ நினைக்கக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது என்னைய.
நான் எதுக்கு நினைக்க?
நான் யாருக்கிட்டையாவது ஃபோன் பேசுவேன், அவள் தான் பேசுகிறான்னு நினச்சி நீ என்னை வம்புழுக்கக்கூடாது.
அவ தான் இல்லை இவ்வளோ வீரவசனம் பேசிவிட்டு எதுக்கு பக்கத்து வீட்டுக்கு ருக்குமணி ருக்குமணி சிக்காபாயி எங்க மணின்னு கேட்குறாவ?
இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமாடா?
ஆ ஆ
ர ரகசியத்தை சொல்கிறேன். நான் க நைட்டு போய் படுத்துட்டேன். கூப்பிட்றதுக்கு நாதி இல்லை, இவளும் கூப்பிடல அவளும் கூப்பிடல. காலையில் பார்த்தா ஃபோன், மர்ம ஃபோன் எங்கேருந்து வந்திருக்கு தெரியுமா? சூர்யா கிட்ட இருந்து பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்கு. அவர் அங்கே தான் இருக்காரா, இல்லை வீட்டை விட்டு போயிட்டாரா, இல்லை வந்து எங்கே அவர் செருப்பு கிடக்கான்னு பாருங்க அப்படின்னா வாசலில் அந்த அண்ணன் பார்த்துட்டு ஆமாம் அவரை விட்டு செருப்பு சிக்காண்ணை விட்டு செருப்பு இங்கே தான் கிடக்குது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இப்போ அமைதியாக இருக்காங்க. இப்போ காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வீடியோ கிடையாது, ஒன்றும் கிடையாது. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அங்கே ஒன்றும் போடுறதுக்கு வழி இல்லை. நான் இருந்தாலாவது ஏதாவது ஒரு கண்டென்ட்டை போட்டு உருட்டுவேன். ஒரு ஃபேஸ்புக் வீடியோ ரெண்டு எடுப்பேன், விழுதுகளுக்கு ரெண்டு பேர் சேர்ந்து உட்காந்து வீடியோ போடுவோம், மத்தியானம் ஒரு வீடியோ போடுவேன், எல்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ உன் வருமானத்துக்கு நீயே ஆப்பை தேடிக்கிட்டியா? எனக்கு தேவை கிடையாது. எனக்கு வர்ற வருமானம் வரப்போகிற இருபத்தி மூணாந்தேதி யூடியூப்பில் வரும். அதை நான் எப்படி செலவு செலவு பண்ணணும், யாருக்கு பண்ணணும், எதுக்காக பண்ணணும்னு எனக்கு தெரியும். அதை யாரும் கேட்க வேண்டிய உரிமையும் கிடையாது, நான் கொடுக்க போகிறதும் இல்லை. இதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. கத்தம் கத்தம், முடிந்தது முடிந்தது. இனிமேல் வந்து என்னைய வேணும்னா இங்கே வந்து தேடி வந்து என்னைய பார்க்கலாம். அதுவும் சொல்ல முடியாதுப்பா, சரக்கு போட்டுங்க வந்தாலும் வந்துடுவா.
ஆ வரட்டும், நான் இருக்கேன், ஏன் கவலைப்படுறீங்க?
நீ ஓ நீ காவலுக்கு இருக்கேங்கிற ஒரே தைரியத்தில் தான் இங்கே இருக்கேன்.
என்னங்க
நான் இருக்கிற வரைக்கும் இப்போ தான் காலையில் எங்கள் அம்மா வீடை போய் சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஆம்பளை சிங்கம் நீங்கள், அதெல்லாம் யோசிக்கலாமா?
இப்போ ஆம்பளை சிங்கம்மா, அதை நீ அப்பப்போ ஞாபகப்படுத்து எனக்கும், நான் மறந்துடுறேன் அதை.
ஆம்பளை சிங்கம் தானே நீங்கள்.
இல்லாட்டினா அங்கே அது ஒரு கோபமாவது பேசிட்டு வந்திருக்கலாம். இது மூட்டை முடிச்சு எடுத்துகிட்டு போகிறேன், ஒன்றுமே சொல்லாமல் அனுப்பி விட்டா. இல்லைன்னா முந்திலாம் வந்து போகாத போகாத என் கனவா பொல்லாத சொப்பன நானும் கண்டேன்னு சொல்லி ஏதாவது பாட்டை பாடுவா, கதவை மூடுவா.
அது அது எதுக்கு தெரியுமா? ஆஹா, அவன் ஏன் தைரியமா போ போங்கிறான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஏன்
நான் உள்ள விட்றேன்னா டெஸ்ட் பண்றாங்க அக்கா.
ஓ புரியுது புரியுது புரியுது.
அப்புறம் எப்படி பார்த்தாலும் நீங்க திரும்ப அங்கதான் போவீங்கன்றது தெரிஞ்சு வச்சுக்கிட்டா.
சரி,
இந்த ஒரு காரணம் தான் வேற ஹைலைட். நீ பேசாம இருங்க.
இனிமே அந்த பருப்பு இங்கே வேகாதுப்பா. நான் இன்னுமே ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், இனிமேல் அந்த பருப்பு வேகாது. இங்கே விட்டு நான் போக போகிறதே கிடையாது. இங்கே தான் இருக்க போகிறேன் முழுக்க முழுக்க. சாப்பாடு இங்கே தான், வேறு எல்லாமே இங்கே தான். ரைட்டா? நீ சொல்கிறதெல்லாம் உன்னோட வச்சுக்க. இனி வந்து என் குடும்பம் என்னை கவனிக்கிறேன்னு சொல்லிருச்சு. என் பெத்த பிள்ளை என்னை பார்த்துக்கிறேன்ட்டேன். என் பொண்டாட்டி என் பொண்டாட்டியாக வந்துட்டான். அதனால் சொல்ல முடியாது. ஆறு மணி லைவு நாங்கள் ஜோடியாக கூட. எப்பா உனக்கு மல்லிகைப்பூ வேணுமா?
வேணாம்ப்பா,
வேணாம்டாப்பா. சரி, அப்போ வீடை க்ளீன் பண்ணவா?
வேணாம்ப்பா,
என்ன அப்புறம் என்ன இப்படி குப்பையாக போட்டு வச்சுருப்பீங்களா வீடை?
நான் இப்ப எல்லா வேலையும் முடிச்சு நானே பாத்துக்கிறேன்ப்பா.
நான் உன் கூட மாட இருந்து ஹெல்ப் பண்ணுறேன், குப்பை கூடத்தெல்லாம் அள்ளி போடுறேன்.
வேணாம்ப்பா, வேணாம்ப்பா.
எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறது பெருசு இல்லைங்க.
ஆ
ஒரே ஒரே இந்த கரும்பாக தின்னு போட்டு ஒரே
ஏப்பா இன்னைக்கு ச ஏன் கரும்புனா அப்புறம் கரும்பு திங்கிறதுக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்கீங்க. கரும்பு கட்டை அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போமா?
உடனே சொல்லிடுவேன்.
சாப்பிட்டா குப்பை கிடக்க தான் செய்யும், உங்களுக்கு தெரியும்.
திங்காமல் அவங்க வாசல்லையே மூணு கட்டு கரும்பை போட்டு வச்சுருந்தாங்க.
ஆ
அதெல்லாம் உனக்கு உறுத்தலை. நாங்கள் வாங்கிட்டு வந்ததுக்காக கரும்பை தின்னோம்னா ஏன் தின்னங்கிற, ஏன் ஈ வருதுங்கிற?
ஆ அங்கே வாங்கலை திங்கலை எவனும் சொல்லி தானே சொல்லி சண்டை போட்டீங்க.
ஆமாம்
வேற என்ன கேட்டீங்க நீங்கள்? நைட்டு செல்லை பிடுங்கி வச்சுட்டு அவனை சாப்பிட வைன்னு தானே சொன்னீங்க.
ஆமாம்.
அதுக்கே என்ன பேச்சு பேசுறான்னு பாருங்க.
உன் பிள்ளையில வளர்த்துக்கிற லட்சணத்தை நீ போய் வள, என் பிள்ளையில பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும்டா.
ஆ அப்போ பக்கத்தில் வச்சுக்கிறணும். ஏன் ஃபீஸ் கட்ட வேணும், காலேஜுக்கு வேணும், எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறதுக்கு, ஸ்கூலில் கொண்டு போய் விட்றதுக்கு, தாராபுரத்துக்கு, இன்ன மயிருக்கெல்லாம் வேணுமா? ஆ எல்லாத்துக்கும் வேணுமா?
ஆ
ஏன் ஒரு நல்ல வார்த்தை சொல்கிறதுக்கு என்ன? அதுதான் நீங்கள் நீங்கள் தான், அவங்க அவங்க தான்.
இன்னொன்று இன்னொன்று கேட்டுக்க. இப்போ அடுத்து தாராபுரத்துக்கு வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகும் தெரியுமா? எப்போ? இப்போ பரீட்சை லீவெல்லாம் முடிஞ்சு அதுக்குள்ளே என்னை தாஜா பண்ணி அங்கே வர வைக்கிறதுக்கு உண்டான பிளான் போடுவா பார்க்குறியா?
ஆ நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், நீங்கள் பேசாமல் உட்காருங்க.
ஏன்னா காரில் போகணும்.
அரிசியை தூக்கி கொடுங்க, அரிசி அரிசியை தூக்கி கொடுங்க.
நீங்கள் காரில் இந்தா இந்தாப்பா. ஏன் உங்கள் கை இங்கிட்டு வராதா பாரு. இப்போ முகத்தை காட்டாமல் அவங்க வந்து நடிக்கிற நடிப்பை பார்த்தா ஏதோ அப்போ யாரும் சொல்லி வீடியோக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? ஏன் நல்லவங்க வரலாம்ல, வந்து பக்கத்தில் நின்று பேசலாம்ல.
நீங்கள் நான் தான் சொல்கிறேன்ல, ஜோடியாக கூட நான் வீடியோ போடுவேன்.
ஆ சரி,
பெர்மனண்ட்டாக நீங்கள் என் கூட இருக்கிற வரைக்கும்
ஷார்ட்ஸ் ரீல்ஸு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போட வர்றியா?
நீங்கள் பெர்மனண்ட்டாக இருக்கிறேன்னு டெஸ்ட் பண்ணிட்டு தான் அதெல்லாம் அனுமதி.
அதுவும் டெஸ்ட் பண்ணுவாங்களாம்டா. எத்தனை நாளைக்கு இருக்கணும் நான்? ஒரு வாரமா ஒரு மாசமா?
ஒரு மாதம்.
ஒரு மாசமா?
ஆமாம்
ஒரு மாதம் எங்கே அங்கே போகக்கூடாதா?
ஆமாம்,
சூர்யா வீட்டுக்கு ஒரு மாதம் போகாமல் நான் எங்கள் அம்மா வீட்டிலே இருக்கணுமா இங்கே இருக்கணுமா?
இங்கேயே இருங்க, இங்கேயே இருங்க பெர்மனண்ட்டாக.
இங்கேயே இருக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. இனிமேல் யார் தெய்வம் எனக்கு தேவையில்லை. பேசாமல் முழுக்க முழுக்க இனிமேல் நான் சுமி வீட்டில் தான் இருக்க போகிறேன். தயவுசெய்து யாரும் என்னை தேடாதீங்க. என்னை தேடி எங்கள் அம்மா வீட்டுக்கும் வர வேணாம். இப்போ இன்றைக்கி ஒரு நாளைக்கு மாத்திரம் அங்கே லைவ் போட்டு வந்துடவா? இல்லை ஆறு டிஎல் லைவை மாத்திரம் அங்கே போட்டுட்டு போட்டுட்டு இங்கே வந்துடுறேப்பா.
ஆ நீங்கள் அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
நைட்டு தூங்குறது ஸ்டே பண்ணுறது இங்கே வந்து படுத்துக்கிறேன்.
ஏன்னா இங்கே நீங்கள் வந்துட்டீங்கன்னா கட்டப்பை குரூப்பு பூரா இறங்கும். நம்ம ரெண்டுத்துக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு அங்கே வர வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுவாளுங்க.
சரி. ஆ விழுதுகளா?
அதனால நீங்கள் என்ன செய்கிறீங்க, அங்கே போய் வீடியோ போட்டுட்டு மறுபடியும் இங்கே வாங்க.
ஆ, நைட்டு படுக்கிறதுக்கு இங்கே வந்துடவா?
ஆமாம், நிம்மதியாக இருங்க.
ரைட்டு விடுங்க. இனிமேல் நைட்டு வந்து இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறேன். வருவேன், மத்தியான சாப்பாடு சாப்பிடுவேன். எப்படி ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர்றேனோ அதே மாதிரி இங்கே வந்து சாப்பிட்டுட்டு திருப்பி ரிட்டர்ன் கிளம்பி அங்கே போய் வீடியோ போட்டு முடிச்சுட்டு திருப்பி வந்துடுவேன். எப்படி மொதல் சூர்யா வீட்டில் இருந்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் காலையில் எட்டு நிமிஷம் வீடியோ, திருப்பி சூர்யா வீடு, திருப்பி ஆறு மணி லைவு, திருப்பி சூர்யா வீடுன்னு போனேனோ அதே மாதிரி இனிமேல் இங்கேருந்து சுமி வீட்டிலேருந்து காலையில் எட்டு நிமிஷம் வீடியோ போட போயிட்டு மறுபடியும் வந்துட்டு ஆறு மணி லைவை முடிச்சுட்டு நைட்டு பத்து மணி லைவு, இரவு லைவு இங்கே தான் போட போகிறேன். எப்பா பத்து மணி லைவு நான் இங்கே போடவா?
போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க.
போட்டுக்கிறேன்ட்டாங்க. எனக்கு எல்லா வகையிலையுமே க்ரீன் சிக்னல் கொடுத்தாச்சு. இனிமேல் எல்லாமே எனக்கு வெற்றி தான். சரியா, பார்த்துக்கிறலாம். இதுதான் ஆரம்பம். தை பிறந்தா வழி பிறக்கும்ட்டாங்கல்ல, என் வாழ்க்கையில் வசந்த வீச ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் எதை பற்றியும் நான் கவலைப்பட போகிறதில்ல.
ஆனால் என் உறவுகள் என்ன சொன்னாங்க தெரியுமா?
உன் உறவுகள் என்ன சொன்னாங்க?
நம்ம உறவுகள்ன்றது நம்ம ரெண்டு பேர்த்தையும் நேசிக்கிறது.
சரி,
ஆனால் தனிப்பட்டு எனக்கு உறவுகள் எப்படி தெரியுமா சொல்கிறாங்க, உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுனா கூட வீட்டுக்குள்ளே விடவே கூடாதுன்ட்டாங்க.
ஆ, யார் என்னையவா?
ஆமாம்,
அப்புறம் எதுக்கு வீட்டுக்குள்ளே விட்ட?
சரி, நம்ம உறவுகள்னு ஒன்று இருக்கு, நம்ம உறவுகள்னு ஒன்று இருக்குல்ல.
இது என்ன புதுக்கதையாக இருக்குது? தயவு செய்து குடும்பத்தை கெடுக்காதீங்க.
இல்லை,
நான் வந்தேன்னா என் குடும்பத்தோடு சேர்ந்துருவேன் கூடிய சீக்கிரம். அதுக்காக தான் வர்றேன். ஆனால் போன போட்டு போன போட்டு இவ உறவுகள் பூரா கெடுக்குறீங்களாமே.
யார் உறவுகள்?
உன் உறவு தான்
அவ உறவுகள்ங்க சொல்கிறேன்.
சூர்யா ஆளுகளா?
ஆமாம்,
ஏன்னா உன்னையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் நீ என்னையே சொல்கிற.
ரெண்டும் தான், ரெண்டும்.
ஆனால் இன்னும் ஒரு பெருமையான விஷயம் என்ன நான் சொல்லிக்கிறவாங்க உங்க எல்லாருக்கும். காலையிலேருந்து எனக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணீங்க. அனைத்து சகோதரிகளும் சொன்ன ஒரே வார்த்தை, அண்ணே உங்கள் குடும்பத்தோடு போயிட்டீங்க, முழுசாக உங்கள் குடும்பத்தோடயே இருந்துருங்க, தேவையில்லாமல் இங்கிட்டு ஒரு கால் அங்கிட்டு ஒரு கால் வைக்காதீங்க. குடும்பம் வேணும்னா குடும்பத்தோடயே இருந்துருங்க, இல்லையா கூத்தியாக்கிட்ட அடிபட்டே சாகணும்னு நினச்சா அங்கே போயிருங்க. தயவுசெய்து நீங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு இங்கே இருக்கீங்க, நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லா வகையிலையும் அண்ணே இருங்க இருங்கன்னு ஆதரவு கொடுக்குறோம். பார்த்தா மூணாவது நாள் பழைய குருடி கதவை துரடின்னு அங்கே ஓடிடுறீங்க. இதை நிப்பாட்டுங்கண்ணே. முத உங்களை நம்பவே முடியலண்ணே. ஒரே மாதிரி இருங்கண்ணே. உங்கள் மைண்டு வந்து ஒரே ஒரு நேர்கோட்டில் போக மாட்டேங்குது, டக்கு டக்கு டக்குன்னு மாறுறீங்க. இதை நிப்பாட்டுங்கண்ணேன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. ஃபோன்லேயே எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் பேச்சுக்கு நான் மரியாதை கொடுப்பேன். இனிமேல் இதுதான் என் வீடு, இதுதான் நிரந்தரம். ரெண்டாவது எங்கள் அம்மா, இதை விட ரொம்ப நிரந்தரம் என்னன்னா எங்கள் அம்மா வீடு. ஏன்னா நேற்று நைட்டு கூட இங்கே வர்றேன்றதுக்கு உங்கள் மகன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு இங்கே வாங்க. ஏன்னா அதை நான் பேசாட்டினா நல்லா இருக்காது. உங்கள்கிட்ட காலையிலே நான் ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, அதை இவன் முன்னாலே நேருக்கு நேராகவே மூஞ்சிக்கு மூஞ்சியாகவே கேட்டுடுறேன். நேற்று நைட்டுங்க பனியில் நானும் பப்புவும் பேக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வர்றோம் வண்டியில். எப்பா நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கேன்ப்பா, நான் வீட்டுக்கு தான்ப்பா வர்றேங்கிறேன். இல்லை இல்லை எதுக்கு உங்கள் மகன்கிட்ட கேட்டுக்கோங்க, கேட்காம வந்துட்டு அப்புறம் அவன் ஏதாவது திட்ட போகிறேன். ஏன் நம்ம வீடு தானே, வாங்க, உங்களுக்கு இல்லாத இடமான்னு சொல்லி சொல்கிறதுக்கு என்ன வாயில் என்ன கொலக்கட்டையா?
அதாவது இல்லைங்க,
அப்போ இவளும் சுயநலமாக தானே யோசிக்கிறா.
ஆ
அதாவது அவன் உங்க பேச்சை கேட்டு நீங்க அவன் பேச்சை கேட்டு என்னை வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு ரெண்டு பேரும் பிளான் பண்றீங்க நீங்க.
யார் உங்கள் உங்கள் நாங்கள் எங்கள் ரெண்டு பேர் பேருக்கு நானும் என் மகனும் சேர்ந்து உன்னைய விரட்ட பிளான் பண்ணோமா?
நீங்களும் உங்க மகனும். ஆமா, விரட்டிட்டீங்க விரட்டிட்டீங்க.
சரி,
ஆனா நானு உங்க மகன்கிட்ட கேட்டுட்டு உங்களை வரவேற்கிறதுக்கு நான் அனுமதி கேட்கிறேன். எனக்கு உங்களுக்கு வித்தியாசம் நிறைய.
சும்மா இருக்கும்போது உன்னை யாராவது விரட்டினாங்களா?
சும்மா எப்படி சும்மா இருந்தா விரட்டுவாங்க.
நீ பாண்டிச்சேரிக்குங்கிறது படையெடுத்து போனதுனால தானே நான் விரட்டினேன்.
எதுக்கு போனேன்?
டூ கே கிட்ஸ்னு கேக்கு வெட்டினதுனால தானே போவேன்.
ஏன் குடும்பமே நடத்திக்கிட்டு இருக்கீங்க கூத்தியாவோட டூ கிட்ஸ் தான் கட்டின வெட்டின தான் வந்து வந்திருக்காங்க.
இது சரிப்படாதடா. இந்த முத நாளே வந்து உட்கார்ந்த உடனே சண்டை சச்சரவு ஓவர் ஆயிருச்சு.
ஆமா, உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம்.
சரிடா, நம்ம இல்லை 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 இவங்கள்ட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிலாம் நம்ம ஜெயிக்க முடியாது.
பேருக்கு சொன்னதுக்கே என்ன பாடுபடுத்துனா?
நம்ம வந்த வேலை என்ன? சோறு. அது எங்கே கிடைச்சா என்ன? இன்றைக்கி இங்கே கிடைக்கிது. ஆண்டவன் இங்கே தான் சாப்பிடணும்னு தலையில் எழுதி வச்சுருக்கேன். சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பெட்டி படுக்கை எடுத்துகிட்டு கிளம்பிடுறேன். ஆறு மணி லைவு அம்மா வீட்டிலே போடுறேன். இது சுத்தப்படாது. நான் நிம்மதியை தேடி இங்கே வந்தேன். இங்கேயும் அது எனக்கு கிடைக்காது போல். நான் கிளம்புற வழியை பார்க்குறேன். நைட்டு தூங்குறது தான். நான் போய் எங்கள் அம்மா வீட்டிலே தூங்கிக்கிறேன். இங்கெல்லாம் நம்மளுக்கு சுத்தப்படாது. இந்த ஒரு ஆ கொசுக்கடியாக இருந்தாலும் பரவாயில்ல, பாம்பே வந்து கொத்துனாலும் பரவாயில்ல, இல்லை மொ மொத்தமாக ஒரு கொசு கூட்டமே வந்தாலும் பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிறேன்.
கொசு கொசுக்கடி கொசுக்கடியில கிடக்காதீங்க.
உன்னைய உனக்கு அது எவ்வளவோ தேவலை. இந்த கடிக்கும் இந்த மிதிக்கும் அது எவ்வளவோ தேவலை.
ம்
நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
அதுனா அது இல்லை, சூர்யா இல்லை, எங்கள் அம்மா வீடு. நான் அங்கேயே போய் நான் வாழ்ந்துக்கிறேன். சோறை மாத்திரம் போடு, டக்குன்னு சாப்பிட்டு காலாகாலத்தில் கிளம்புறேன்.
இன்னைக்கு ம் சரி.
ஓகேடா மக்களே, பாய் மக்களே, பாய்.